4 அடிகள் முதல் 9 அடிகள் வரை எல்லையை கொண்டு 400 பாடல்களால் ஆன குறுகிய அடிகளை கொண்ட தொகுக்கப்பட்ட நூல் குறுந்தொகை. இதற்கு கடவுள் வாழ்த்து பாடலும் ஒன்று இருக்குது. அதை பாடினவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். இதில் 206 புலவர் பெருமக்களுடைய பெயர் தெரிஞ்சிருக்கு. 10 பாடலுக்கு பெயர் தெரியலை. 18 பாடல்களுக்கு நாம் சிறப்பு பெயர் கொடுத்துருக்கோம். அதோட இந்த நூலை தொகுப்பித்தவர் பெயர் யாருன்னே நம்மளுக்கு தெரியல. தொகுத்து வைத்தவரோட பெயர் பூரிகோ அப்படின்றது. இதுதான் முதன் முதலாக தொகுக்கப்பட்ட நூல் அப்படின்ற வரைக்கும் நம்ம இதை பார்த்தாச்சு. அடுத்ததாக நாம் நற்றிணை நூலை பார்க்க போகிறோங்க. நற்றிணை அப்படின்றதுக்கு நல் கூட்டல் திணை நற்றிணை அப்படின்னு பெயர் வந்தது. அதாவது நல்ல திணை அப்படின்றதுனால இதற்கு நற்றிணை.